Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைக்கான வீடியோ வந்து அனைவருக்குமே பயனுள்ள ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் குண்டு குண்டாக குஷ்பு இட்லி நல்லா சாஃப்டாக எப்படி செய்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய நீட்ட அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். குண்டு அரிசி கிடையாது, நீட்ட அரிசி தான். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். நம்ம டம்ளர் அல்லது கப்பு எதில் அளக்கிறோமோ அதே இதில் தான் எல்லாமே அளக்கணும். ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அந்த நீட்ட அரிசியை 4 டம்ளர் சேர்த்துக்கோங்க, இந்த பக்கெட்டில் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம கடையில் வாங்கக்கூடிய இட்லி அரிசி. இட்லி அரிசி 4 டம்ளர் சேர்த்துக்கலாம். நம்ம ரேஷனில் வாங்கின அரிசி 4 டம்ளர் சேர்த்துருக்கோம். ரேஷனில் வாங்கின நீட்ட அரிசி தான் சேர்த்துருக்கோம், குண்டு அரிசி கிடையாது. கடையில் வாங்கின இட்லி அரிசி 4 டம்ளர் சேர்த்துக்கலாம். இது வந்து ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம். அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் மாவு ஜவ்வரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தனியாக தான் ஊற வைக்கணும், தனியாக வச்சுக்கலாம். இது உருட்டு உளுந்து 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து வந்து நல்லா தரமான உளுந்தாக கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ அரிசியை ஒரு 5 தடவை நல்லா கழுவிக்கலாம். நம்ம ரேஷன் அரிசி சேர்த்துருக்கிறனால நல்லா கழுவிக்கோங்க. ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய அந்த நீட்ட அரிசி தான் நம்ம இன்றைக்கி சேர்த்துருக்கோம். குண்டு அரிசி கிடையாது. நீட்ட அரிசி 4 டம்ளர், இட்லி அரிசி 4 டம்ளர் சேர்த்துருக்கோம். மொத்தம் 8 டம்ளர் சேர்த்துருக்கோம். நல்லா 5 தடவை நல்லா கழுவி தண்ணியை கீழே, உங்களுக்கு வந்து செடி இருந்துச்சுன்னா அந்த செடியில் கூட விட்டுறலாம். எனக்கு வந்து செடி கிடையாது, அதனால் நான் கீழே விட்டுட்டேன். இப்போ அப்படியே நல்லா ஊறட்டும், ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். உளுந்த ஒரு டைம் மட்டும் கழுவிக்கலாம். நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ரெண்டையுமே நல்ல தண்ணியிலே ஊற வச்சுக்கோங்க. ஜவ்வரிசியையும் நல்ல தண்ணியிலே ஊற வச்சுக்கோங்க. உளுந்தை ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க, வெளியே இருக்கக்கூடாது. உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சு ஊற வச்சுட்டு அந்த ஐஸ் வாட்டரை ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். இப்போ ஊற வச்சுட்டோம். அடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஜவ்வரிசியையும் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். போன வீடியோவில் வந்து கப் மெஷர்மெண்ட் சொல்லுங்கள் சகோதரின்னு ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி நான் டம்ளரில் அளந்து காமிச்சிருக்கேன். நம்ம எந்த டம்ளரில் வந்து அளக்கிறோமோ அதே டம்ளரில் தான் எல்லாமே அளக்கணும். அரிசி அளந்த அதே இதில் தான் உளுந்தும் நம்ம அளந்திருக்கோம். 8 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து தான் சேர்த்துருக்கோம். அரை டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம், மாவு ஜவ்வரிசி. இப்போ எல்லாமே ஊறி ரெடி ஆயிருச்சு. உளுந்தில் இருக்கிற தண்ணியை வந்து வடிச்சிட்டு உளுந்தை வந்து கிரைண்டரில் சேர்த்துடலாம்.
நம்ம அந்த ஐஸ் வாட்டரை ஊற்றியே தான் மாவு அரைக்கணும். ஐஸ் வாட்டரை வந்து வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. ஐஸ் வாட்டரை விட்டே மாவு அரைக்கும்போது மாவு வந்து நல்லா பொங்கி வரும். ஐஸ் கட்டியையுமே சேர்த்து தான் நம்ம மாவு அரைக்கணும். அந்த மாதிரி அரைக்கும்போது மாவு நல்லா பொங்கி வரும், இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ஐஸ் கட்டியை சேர்த்து சேர்த்து அரைங்க, மாவு நல்லா பொங்கி வரும் பாருங்கள். நம்ம ஐஸ் கட்டி ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சாதான் இந்த மாதிரி மாவு நல்லா பொங்கி வரும். நம்மளுக்கு வந்து கிரைண்டரோட மோட்டருமே சூடாகாமல் இருக்கும். இடையிடையே இந்த மாதிரி ஒதுக்கி விட்டுக்கோங்க மாவை வந்து. உளுந்து வந்து ஒரு 10-15 நிமிஷம் அரைச்சாலே நல்லா வந்துடும். ரொம்ப நேரம் அரைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நல்லா பொங்கி வந்துடும், நல்லா வந்துடும். நம்ம ஏன்னா ஐஸ் கட்டி ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிருக்கோம்ல, அதனால் சூப்பராகவே வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஊற வச்சுட்டு 6 மணி நேரம் வரைக்கும் கூட ஊற வைக்கலாம். உளுந்தையுமே நல்லா 6 மணி நேரம் 5 மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினா தான் இந்த மாதிரி மாவுமே நமக்கு நிறையா கிடைக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து அரைச்சிட்டோம், தோண்டிடலாம். உளுந்தை வந்து அரைச்சாச்சு, தோண்டிடலாம். நம்ம கிண்ணத்தில் எடுத்து வச்ச அந்த மாவுமே இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து கிரைண்டரில் ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை மட்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. லைட்டாக அரைப்பட்டதும் அதுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்து இட்லி மாவு அரைக்கும் போது இட்லி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தோசை நல்லா கிறிஸ்பியாக ஹோட்டலில் மாதிரியே கிடைக்கும். இந்த ஒரு மாவை வச்சே நம்ம இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம் எல்லாமே செய்யலாம். சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு கல் உப்பையும் இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம அரிசி அரைக்கும் போது உப்பையும் சேர்த்து போட்டு அரைச்சிருங்க. அரிசியுமே இடையிடை இந்த மாதிரி கலந்து விட்டு தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க. அளவுகள் வந்து 4 டம்ளர் அளவுக்கு ரேஷன் நீட் அரிசி எடுத்திருக்கோம். 4 டம்ளர் அளவுக்கு கடையில் வாங்கக்கூடிய இட்லி அரிசி எடுத்திருக்கோம். இப்போ வந்து அரிசி மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போது ரவை பதத்துக்கு இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா தோண்டிடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டோம். அரைச்சி தோண்டியாச்சு. கையால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியை விடாமல் கையால் நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. இட்லி வந்து நல்லா பந்து மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு கிடைக்கும். நம்ம ஜவ்வரிசி சேர்த்து செஞ்சுருக்கோம், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நல்லா பந்து மாதிரி நமக்கு இட்லி, குஷ்பு இட்லி கிடைக்கும்.
பாருங்கள், இப்போ வந்து நமக்கு புளிச்சிருச்சு. நம்ம மாவு அரைச்சி ஒரு 7 மணி நேரம் வச்சுருந்தோம், நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு கரண்டியால் இந்த மாதிரி கலந்துட்டு நம்ம பாத்திரங்களுக்கு மாற்றிடலாம். நமக்கு தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு மற்றதை வந்து பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இங்கிட்டு வந்து நமக்கு தேவையான அளவு மாவை எடுத்துக்கலாம். இட்லி துணியை விரித்து போட்டு நம்ம மாவை ஊற்றிக்கலாம். இந்த இட்லி வந்து டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நம்ம தனியாக ரேஷன் அரிசி மட்டும் போடுறது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஏன்னா ஜவ்வரிசி எல்லாமே சேர்த்துருக்கோம்ல, அதனால் சூப்பராக இருக்கும். இப்போ இட்லி பானையில் வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், மூடியை போட்டு வச்சிடலாம். 10 நிமிஷத்தில் பாருங்கள் இட்லி எவ்வளோ நல்லா சாஃப்டாக குண்டு குண்டாக நமக்கு கிடைக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சூப்பராக நம்ம இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. தண்ணியை தெளிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு தட்டு வச்சுட்டு இந்த மாதிரி கவுத்திட்டு அந்த சைடும் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது துணியில். சூப்பராக வரும் இட்லி வந்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக நம்மளோட குஷ்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக இருக்குல்ல, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், குண்டு குண்டாக நமக்கு குஷ்பு இட்லி தயாராகிருச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து மிக்சியில் மாவு அரைக்கலாமான்னு சொல்லி போன வீடியோவில் கேட்டிருந்தாங்க. மிக்சிலையும் அரைக்கலாம் சகோதரி, மிக்சிலையும் அரைக்கலாம். மிக்சியில் அரைச்சாலும் இட்லி தோசை சூப்பராக வரும். இட்லி வந்து நல்லா பந்து மாதிரி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ நான் பிச்சு காட்டுறேன். சூடு நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இதாக இருக்குது பாருங்கள். நல்லா பந்து மாதிரி இருக்குல்ல இட்லி, நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம ஏன்னா ஜவ்வரிசி எல்லாமே சேர்த்துருக்கோம்ல, அதனால் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சோடா உப்பு சேர்க்கக்கூடாது. நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம்ல, அதுவே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த மாவை வந்து அரைச்சி பார்த்துட்டு இட்லி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.